கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 89:9 வசனத்தை பாருங்கள். தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர். அதாவது தேவனை குறித்து அறிகிறதே நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவனை குறித்து அறிவு இருக்கும் என்று சொன்னால் நாம் எதை குறித்தும் கலங்காம பயப்படாம தைரியமா வாழ முடியும். உதாரணமா கவனிங்க, விசுவாச பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நாம், ஊழியர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாம், தேவனுடைய வல்லமையையும் தேவனுடைய மகத்துவத்தையும் அறியாதவர்களாய் இருந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். அதுதான் எனக்கு வருத்தமான ஒரு செய்தி. நல்லா கவனிங்களேன், ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாடுறாரு, வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. சரி, அந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கை எப்படி வாழணும்? ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, அப்படிதானே? அப்போ நல்ல கவனிங்க, வாழ்க்கைங்கிற போராட்டத்துல தேவனுடைய ஆவியின் பட்டயம் என்கிற வசனத்தை எடுத்துக்கொண்டு போராடி வெற்றி பெறுன்னு சொல்றார். இன்னைக்கு அப்படி வாழ்றோமா? கவனிங்க, ஏசப்பா கிருபையில நான் சொல்றேன், ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெஷர் வந்துச்சு. நான் எனக்கு ப்ரெஷர் கிடையாதுன்னு, ஆனா ஹாஸ்பிட்டலில் போய் 3 திருப்பு செக் பண்றேன். நேற்று செக் பண்றேன், மறுநாள் செக் பண்றேன், ஒரு வாரம் கழிச்சு செக் பண்றேன். ப்ரெஷர் கீழே 90, மேலே 160. ஸோ டேப்லெட் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. டேப்லெட் சாப்பிட்றேன், 15 நாள் சாப்பிட்றேன். என் மனசு சொல்லுது, வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு கர்த்தர் சொன்னாரே, பிறகு ஏன் நம்ம வியாதியோடு இருக்கோம்? 15 நாள் மாத்திரை சாப்பிட்டா போதை அடிச்ச மாதிரி இருக்கு. திரும்ப 15 நாள் கழிச்சு போனா ப்ரெஷர் குறைஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் ப்ரெஷர் என்னாச்சு தெரியுமா? கீழே 95, மேலே 180. டாக்டர் ஒன்று ஹெவி டோஸ் எழுதுறாரு. நான் யோசித்தேன், நான் தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய ஊழியக்காரன், நான் அந்த மாத்திரைக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. டாக்டர் எழுதி கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷனை கிழிச்சு தூர போட்டேன். நேர நேசரத்து சர்ச்சில் வந்து முழங்கால் போட்டு 1.5 மணி நேரம் அழுது ஜெபம் பண்ணேன், போராடி ஜெபம் பண்ணேன். என்னிடத்துல ஏதாகிலும் பாவங்கள் இருந்தால் மன்னிங்க. நானும் என்னை ஆராய்ஞ்சி பார்த்து சின்ன சின்ன கோபம், இச்சை, அசுத்தம் எல்லாத்தையும் அறிக்கை பண்ணி பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து, ரத்தத்தால கழுவ ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே குரங்குக்கு சிரங்கு வந்தா சொரிஞ்சே செத்து போயிருன்னு சொல்லுவாங்க, நான் வியாதின்னா கவலைப்பட்டே செத்து போயிரும், என்னை காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு அழுதேன். அன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் சொப்பனத்துல பேசினார், வியாதி கிடையாது. மறுநாள் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்றேன், பிபி நார்மலா இருக்கு.
இன்னைக்கு 8 வருஷமாங்க நான் பிபி செக் பண்ணவும் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில செக் பண்ணா பிபி நார்மலா இருக்கும். இப்போ கவனிங்க, தேவன் கொடுத்த ஒரு விடுதலை. இப்போ இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தரை தேடி வராங்க, ஜெபிக்காங்க. ஆனா ஒரு சுகர் வந்துட்டு, ஒரு ப்ரெஷர் வந்துட்டு, உடனே என்ன பண்றாங்கன்னா உலகத்தான போல மாத்திரை வாங்கி போட்டுட்டு டாக்டர் பின்னாடி அலையிறாங்க. தேவ சமூகத்துல வந்து பயத்தோடு அழுது ஜெபம் பண்றாங்க. ஏன் விசுவாசம் எங்க போச்சு? ஏன் வைராக்கியம் வரல? எனக்கு எப்படி விசுவாசம் வந்துச்சு தெரியுமா? கிருபாசனம் சபைகளின் ஸ்தாபகர் சாது இயேசுதாசன், அந்த தேவ மனுஷனுக்கு கன்னத்துல ஒரு கேன்சர் கட்டி எல்லாரும் அவர் செத்து போயிருவான்னு நினைக்கும் போது 2 மாசம் தேவ சமூகத்துல காத்திருந்தார். 2 மாசம் கழிச்சு ஜெபத்தை விட்டு வெளியே இறம்பி வரும்போது கன்னத்துல கேன்சர் சுகமாயிருச்சு. பிரியமானவர்களே, அந்த தைரியம் தான். எப்பெல்லாம் பலவீனம் வருதோ, எப்பொழுதெல்லாம் போராட்டம் வருதோ, உடனே என்ன நினைப்பேன் தெரியுமா? என் கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை, என் தேவனுடைய கரம் ரட்சிக்க கூடாதபடி குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடி அவர் செவி மந்தமாகல. வசனத்தை பிடிச்சி ஜோமனி வைராக்கியம் பாராட்டி காத்திருப்பேன், விடுதலை கிடைக்கும். 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஆக்சிடென்ட்ல சுகர் வியாதி வந்துட்டுனாங்க. உண்மையில தேவனுடைய பிள்ளைகளே, போராடி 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 ஜெபிச்சேன். 1 வருஷம் சுகருக்கு மாத்திரை போட்டேன். அதுக்கு பிறகு அதை நிப்பாட்டிட்டு விசுவாசத்துல ஜெபத்துல ஜோமனி இப்ப 2 வருஷமா பாருங்க, எப்ப டெஸ்ட் பண்ணாலும் சுகர் நார்மல். எதுக்காக சொல்றேன்னா, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொல்லியிருக்கு. விசுவாசம் இல்லாததுனால தேவ ஜனங்கள் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. வசனத்தை பாருங்க, வசனத்தை பாருங்க. வசனம் என்ன சொல்லுது? தேவன் சமுத்திரத்தின் பெருமைகளை ஆளுகிறவர். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எந்த சமுத்திரத்தின் பெருமை எழும்பினாலும் கர்த்தரை ஆளுகை செய்ய விடுங்க, அதை அடக்குவார். நீங்க தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க. நான் உண்மையா சொல்றேன், இன்னைக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ஆஸ்பத்திரி போய் டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடறாங்க தெரியுமா? ஜெபத்துல 1 மணி நேரம் கூட அமர்ந்திருக்க முடியாத சோம்பேறி, ஒரு 2-3 அதிகாரம் கூட பைபிள் எடுத்து வாசிக்க முடியாத செத்த ஆவிக்குரிய கிறிஸ்தவன். ஆமா, பேருக்கு நானும் கிறிஸ்தவன் ஞாயிற்றுக்கிழமை பைபிளை தூக்கிட்டு வந்துட்டு அவர் பிரசங்கியார் என்ன பேசுறாரோ அது இவன் காதுக்குள்ளே போவார். நல்லா கறிச்சோறு தின்னுட்டு தூங்கணும், டிவியில நாடகம் பார்க்கணும், தெருவில் ஃப்ரெண்ட்ஸோட வாக்கிங் போகணும், டீ கடையில் சோவாரிட்டு டீ குடிக்கணும். இப்படி நானும் கிறிஸ்தவன் சொல்றவங்க தான் நமக்கு புத்தி சொல்லுவான். ஆபத்துப்பா, ஏய் லேசா விட்டுறாத, செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயங்காட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவான். நல்ல கவனிங்க, யோசுவா ஆயி பட்டணத்துக்கு முன்பு தோற்ற பொழுது காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நெடுஞ்சான் கடையா தேவ சமூகத்துல விழுந்து கிடந்தான். ஆயி பட்டணத்தை மடங்கடிக்க தேவன் கிருபை கொடுத்தார். யோசித்து பார்க்கணும், தேவ சமூகத்துல விழுந்து கிடந்து பாருங்க, வியாதி உங்க வீட்டு வாசப்படியை எட்டி பார்க்காது.
தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. பாவம் போராடும், பாவத்தை எதிர்த்து போராடிக்கிட்டே இருங்க. உங்களை கர்த்தரை விட்டு பிரிக்கிறதுக்கு பிசாசு பல தந்திரம் பண்ணுவான். விசுவாசத்திலும் ஜெபத்திலும் வேத வசனத்தை வச்சு அவனை மட்டம் கட்டிங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க வாழ்ந்திருப்பீங்க, சுகமா இருப்பீங்க, வியாதி உங்க வாழ்க்கையில இருக்காது. ஏன் தெரியுமா? தேவன் ஆளுகிறவர். அவர் சமுத்திரத்தின் பெருமையை அடக்குகிறவர், ஆளுகிறவர். உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய மாட்டாரா? தயவு செய்து சோம்பேறி கிறிஸ்தவனா இருக்காதீங்க. 3 வேளை எப்படி போனாலும் சோத்த திங்க இல்ல. 3 வேளை கொஞ்சம் பைபிளை வாசித்தா என்ன? தேவ சமூகத்துல கொஞ்சம் காத்திருந்தானே. நிறைய பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாலே தூக்கம் வருதியா, உன் ஆத்மா செத்து போயிருக்குன்னு அர்த்தம். பிசாசு உன் ஆத்மாவை கட்டி வச்சிருக்கான்னு அர்த்தம். அதனாலதான் உன்னால முடியல. தயவு செய்து விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுங்க. உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆளுகை செய்ய விட்டு கொடுங்க. நீங்க சுகமா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, சாட்சியா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை பிரசங்கித்திருக்கிறேன். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை விடுவிக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை கை தூக்கி விடட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.